உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது த மணி எனும் சமூக ஊடகம். அன்பார்ந்த உறவுகளே, எமக்கான இன்பம் வருகின்ற போதிலும் அதி துன்பம் வருகின்ற போதிலும் பிரான்ஸ் மண்ணில நாங்கள் ஓடிப்போய் நிற்கிற இடம் அல்லது கூடி இணைகின்ற இடம் எது? குட்டி யாழ்ப்பாணம். அதுதான் இன்றைக்கு லிட்டில் ஜஃப்னா என்று ஒரு திரைப்படமாகவும் எடுத்து எங்களோட மனங்களை எல்லாம் நோக்க வச்சிருக்கு. இந்த குட்டி யாழ்ப்பாணத்தை பற்றி சொல்லுவதாக இருந்தால் தொலைக்காட்சியாக இருக்கட்டும் எவராக இருக்கட்டும், முதல்ல அந்த குட்டி யாழ்ப்பாணம் என்கின்ற அந்த லாச்சப்பில் படமாக்க வேண்டும் அல்லது அதை பற்றி ஒரு ஆவணமாக தேட வேண்டும் என்ற எண்ணங்களோடு புறப்பட்டவர்களில் நானும் ஒருவன். அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்ச நினைவு இருக்கின்ற காலத்தில் நாங்கள் மிளகாத்தூள் கறித்தூள் எதுவாக வேண்டுவாக வந்தோம், சரியான விலை கொடுத்து தான் வேண்டினோம். எங்கட வர்த்தகர்கள் வந்து இறங்கிச்சு. இறங்கினதுக்கு பிறகுதான் இந்த சாப்பாட்டை எங்களோட பண்பாடு இருக்கின்றோம். அந்த பண்பாட்டை மிக மலிவோட தரத்தோட கொண்டு வந்து வழங்கிச்சு. அப்படி எல்லா இடத்துலையும் தனியாக உணவோட மட்டும் நிற்கல, அவர்கள் மக்களோட மக்களாக நின்ற கன இடங்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கு அந்த வர்த்தக இடத்துல போய் ஒரு படத்தை தயாரிச்சிருக்கிறோம். ஆனால் எம்மவர்கள் பலர் வந்து குறும்படங்கள் எடுக்கும் பொழுதும் கூட அந்த இடத்தை பயன்படுத்தியிருக்கார்கள். நானும் கூட சில காட்சிகள் எடுத்திருக்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாங்கள் அதனுடைய வளர்ச்சியை பார்த்து கோளாறு தான் தோடிக்கொண்டோம். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்திருக்கு? அந்த இடத்தை எவ்வளவு இவ்வளவு கேவலப்படுத்துகிறோமோ அவ்வளவு கேவலமாக ஒரு பையன், ஒரு சிறுவன் அல்ல ஒரு இளைஞன் செய்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க, அவர் எப்படி இதுக்குள்ள நுழைஞ்சார், அவரை யார் கொண்டு விட்டவர்? இன்றைக்கு ஐயோ ஆத்தி அண்டு எல்லாரும் போட்டு குளறி கொண்டிருக்கிறோம். ஏன் அவர் நுழைஞ்ச? அவருடைய பரம்பரை அல்லது ஒரு குடும்பம், அவர்கள் எல்லாரும் ஒரு எங்களை போல அகதிகளாக அங்கே வர இல்லையா? அவர்களுக்கு என்று அகதிக்கான ஒரு கதை இருக்கே இல்லையா? இப்படி ஒரு தன்மானத்தை ஒரு ஒரு இனத்தை எப்படி கொண்டு வந்து வித்து படமாக்கி இருக்கிறார்? இதை பார்க்கறதுக்கு அறைகோல் வேற வேற சொல்லி வேற சொல்லி வேற. நானும் அவற்றை பக்கத்துல ஒரு வசனம் சொல்றேன், உங்களோட படத்தை கட்டாயம் பார்க்கணும். அதைத்தான் இருக்க முகநூலில் சொன்னான். இந்த படம் எங்களுடைய ஆட்கள முக்கியமாக அந்த படைப்பாளிகள் கலைஞர்கள் பார்க்கணும். ஏன்னா எங்களுடைய ஆட்களும் இந்த தவறு நாளைக்கு விடக்கூடாது, விட்டிருக்கணும். ஆனால் இந்த அளவுக்கு விடல. இனி இதில் அந்த அளவு பரிமாணம் நாங்கள் பார்க்க வேண்டிய எந்த அளவு வெற்றிக்காக தேசியத்தை தொடுவோம், கனகன வித்தியங்களெல்லாம் நாங்கள் காட்டியிருக்கிறோம். அல்லது ஒருவரை கொண்டு கதாநாயகனாக்குவோம், அல்லது ஒருவரை கொண்டு உள்ளுக்கு இணைச்சி விடுவோம். இன்றைக்கு இந்த இளைஞன் எப்படி எங்களுக்குள்ள இருந்து கொண்டு எங்களை வந்து உள்ளுக்குள்ளே வந்து நின்று இவ்வளவு வேலை செய்து கொண்டு எங்களை கொண்டு வந்து வித்துட்டான், எப்படி என்ன நடந்தது இந்த நிலைக்கு என்ன? இதில் ஒரு சில பேர் சொல்லிவினோம், இப்படியான திறமசாலையை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிவினோம். எது எப்படியோ பிழை நடந்துச்சு.
சரியோ? இந்த படத்தை நான் பார்த்தேன், பார்த்தபடியே தான் இவ்வளவு திருப்பி சொல்கிறேன். வந்து எங்களுடையாக கட்டாயம் பார்க்குவோம், பார்த்து கிழிக்கணும். ஆனால் உலக சமூகம் பார்க்கக்கூடாதுன்றதுல நான் கவனமாக இருக்கிறேன். இன்றைக்கு லிட்டில் உண்மையில இன்றைக்கு வந்து லிட்டில் ஜஃப்னான்ற படத்தை பார்த்து எங்களோட தமிழர்கள் போகிற இடமெல்லாம் இப்படித்தான் வாழ்ந்துச்சினமாம்ன்ற கேவலம் கொண்டு வரப்போகுது. உண்மையில ஈழத்தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? உண்மையில ஈழத்தமிழர்களுக்கு ஒரு வெள்ளை எம்பலப்பு வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் அதை உடனடியாக கட்டணம் என்று நிற்கிற சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க. ஒரு சில தவறுகள் ஒரு சில பேர் விட்டதை வச்சுக்கொண்டு பொதுவாக நாங்கள் காய்ச்சிட்டு போகிறாங்க. வியாபாரத்தில் உயர்ந்து நிற்கிறோம், கல்வியில உயர்ந்து நிற்கிறோம். அடுத்தது அடிப்படையில மொழி தெரியாவிட்டாலும் நேர்மை ஒன்று ஒன்று பெரிய அளவில் எங்கள்கிட்ட இருந்திருக்கு. தன் தாய் நிலத்தை நேசிச்சிருக்கிறோம். தாய் நிலத்தை நேசிக்கிறதுக்காக எத்தனை பேர் வீடு வாசல் வேலை எல்லாத்தையும் விட்டு போட்டு இழந்து பண்ணிட்டு கஷ்டப்பட்டவங்களாம் இருக்கிறார். தியாகங்கள் செய்த அந்த மக்களை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கிற எங்களோட மக்கள் ஏதோ செய்யணும்னு நினைச்சு கொண்டிருக்கிற மக்களுக்கு இப்படி ஒரு கதை வந்து இப்படி ஒரு படம் வந்திருக்கு. இதை படைப்பாளிகள் கட்டாயம் பார்க்கணும். பார்த்தா தான் இதுக்கான ஒரு சரியான பதில்களை கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு விளங்கின நம்ம ஒரு நாள் எழுதினோம் டக்கு நினைக்கணும், நீங்களும் ஆதரவு கொடுத்தது, எங்கே ஆதரவு கொடுத்தது, எப்படி கொடுக்கலும். அடுத்தது இந்த படத்தை எனக்கு அந்த அளவுக்கு மொழி ஆளுமை எனக்கு இல்லை. படம் பார்க்கவே தெரியுது, இது மொழி ஆளுமை ஒன்றுமே தேவையில்லை. படத்தை பார்த்தோன்னே தெரியுது எங்களுக்கு எதிரான படம். இதில் எனக்கு உங்களுக்கு கதை வேற நான் சொல்லி ஆகணும். முதல்ல எங்களோட முக்கியமான இடம் அதான் சொல்லிட்டு லாச்சப்பல், அந்த பேரை வச்சு போட்டு அந்த இடத்த அழிச்சது. எங்களோட மக்கள் எல்லாரும் நல்லது கெட்டது எல்லாருக்கும் கூடி நின்று ஒரு சோகம், ஊர்ல ஒரு சோகம் உண்டா உடனே வந்து கட்டிப்பிடிச்சு ஐயோன்னு அழுகிறதுக்கு இருக்கிற இடம் லாச்சப்பல். அதை இவர் வந்து இப்படி ஒரு அழிச்சு வச்சிருக்கிறார். இந்த படத்தை உண்மையிலேயே லிஃப்ட் தான் மிக கவனமாக எடுத்து யார் யாரெல்லாம் அறிவிக்கணுமோ அவைகளெல்லாம் நினைச்சு இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. லிஃப்ட் கொஞ்சம் காலம் அது கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு என்று சொல்லி நான் வலி வலிந்து பலரோட கதைச்சிருக்கிறேன், சரியாக கவலைப்பட்டிருக்கிறேன். அந்த கவலைப்பட்டதுக்குள்ள இது திருப்பி அவர்கள் மீள கையில் எடுக்கும் பொழுதும் கூட அது சரியான ஒரு விஷயத்தோட இறங்கியிருக்கிறது. இறங்கப்பட வேண்டிய நேரமும் இது. ஏனென்றால் சாவிலும் வாழ்வோம் என்ற கட்டத்தில் கூட லிப்தான் இந்த திரைப்படம் சம்பந்தமாக மட்டும் நிற்கல, சாவிலும் வாழ்வோம் என்ற இடத்திலே நின்றவர். அப்போ நிற்க வேண்டிய இடத்துல நின்றவர் இப்போ சரியான இடத்துல நின்று திருப்பியும் இதை சீரட்டு மிக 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 மகிழ்ச்சி. இந்த கண்டனத்தை உலக மக்கள் எல்லோருமே, உலகத்தமிழ் மக்கள் எல்லோருமே கவனம் எடுக்க வேணும். இந்த உலக வாழ் அனைத்து இனங்களும் இந்த படத்தை பார்த்து எங்களை கேவலமாக நினைக்க போகிறாங்க. இதை விட வேற ஒன்று நான் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அவ்வளவு கேவலப்படுத்தி உண்மையில தாங்கள் மிக மிக வருத்தத்தோட எங்களை மக்கள் அங்கே பஞ்சமும் பட்டினியோட நிற்கிறமாண்டு அள்ளி அள்ளி ஏதோ கொடுத்து பார்க்கணுமான்னு நினைச்ச எங்கட மக்களை இப்படியா எல்லாம் ஒரு எப்படி சொல்றது மிக வேதனையா இருக்கு. ஆனபடியா கண்டனங்களை தெரிவிங்கோ, பலருக்கு இதை பகிருங்கோ. மற்றது இந்த இளைஞன் எப்படி உள்ளுக்குள்ள வந்தான், யார் கொண்டு விட்டுச்சு, எப்படி அவனுக்குள்ள வளர்ந்தான், பலர் இதற்கான பதில்கள் நிறைய சொல்ல வேணும். இதுக்குள்ள வந்து தனி மனித கோபங்களும் கொஞ்சம் விளையாடுற மாதிரி நடக்கு. தயவு செய்து அன்பான கலைஞர்களே, அன்பான உள்ளங்களே, தனி மனித கோபங்கள் இருக்கலாம். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை நாளைக்கு ஒரு இடத்துல கொண்டு வந்து கொட்டுங்கோ, கதைப்போம், பேசுவோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழி எது? முதல்ல இதை கண்டிக்க வேண்டியதை கண்டித்து இதுக்கான தடைகளை விதிக்கிறதுக்கு பாருங்க. அதை விட்டுட்டு இதை நான் தான் கொண்டு வந்தேன், நீ தான் பிடிச்சதா, நீ பிடிச்ச தான் அப்படி வந்தது, இது கதைக்கிற நேரம் இல்லை. தயவு செய்து அன்பானவங்களே, தனி மனித கோபங்களை தவிர்த்து செய்ய வேண்டிய நற்பயன் தரக்கூடிய நல்ல விஷயங்களை செய்யணும். லிஃப்ட் முன் வந்தது போல பலர் முன் வந்திருக்கிறார்கள். யாவருக்குமே நன்றி. கலைஞர்களே, நீங்கள் ஒன்று திரண்டு இந்த விஷயத்தில் நீங்கள் முன்னிக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த படத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ உள்ளுக்குள்ள ஒரு சில பேர் நடிக்க போயிருக்கலாம், இல்லை சில பேர் ஒரு சில உதவிகளை செய்திருக்கலாம். ஸோ நான் நினைத்தது போல சில பேர் லிட்டில் ஜெஃப்னா என்ன உடனே வந்து இது எங்களோட படத்தை பற்றி எங்களோட இனத்தை பற்றி நல்லா சொல்கிறேன்னு கூட ஒரு சில பேர் அதுக்குள்ள போயிருக்கலாம். அதுவும் கூட தவறு இல்லை. ஆனால் தவறு என்று தெரிஞ்சதுக்கு பிறகு ஒதுங்கி ஓடிடாது. பிழை என்று தெரிஞ்சால் அதுக்கான மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அடுத்த கட்டத்தில் நகர வேண்டியது எங்களோட பொறுப்பு இல்லையா? அதனை நீங்கள் செய்வீங்கள் என்று நான் நம்புகிறேன். நல்லது நண்பர்களே, தெரிந்தவர்கள் பகிருங்கள். இதை பகிர்ந்து பலருக்கு இந்த விடயத்தை கண்டிக்க வையுங்கள். இது நாங்கள் செய்கின்ற ஒரு தார்மீக கடமை. நன்றி, வணக்கம்.